வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முதலீட்டு உத்திய பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். அதாவது ஒரே நேரத்துல பாதுகாப்பும் வேணும், வளர்ச்சியும் வேணும் நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷன். நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குழப்பமே இதுதான். கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க முதலீடு பண்றது? பாதுகாப்பான வருமானம் தர இடத்துலயா, இல்ல அதிக வளர்ச்சி கிடைக்கிற இடத்துலயா?
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ரொம்ப சேஃப், ஆனா ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மி. இன்னொரு பக்கம் ஸ்டாக் மார்க்கெட் செம வளர்ச்சி இருக்கும், ஆனா ரிஸ்க்கும் அதே அளவுக்கு அதிகம். இதுதான் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு நல்ல வழி இல்லையா? ரிஸ்க் எடுக்க விரும்பாத முதலீட்டாளர்கள் பலர் நம்ம பணத்தை இன்னும் சிறப்பா பெருக்க வேற ஏதாவது வழி இருக்காதான்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. சரி, ஒருவேளை உங்க அசல் பணத்துக்கு எந்த பாதிப்பும் வராம அதை பாதுகாத்துக்கிட்டே பங்குச்சந்தையோட வளர்ச்சியில இருந்தும் உங்களுக்கு பலன் கிடைச்சா எப்படி இருக்கும்? வாங்க, அதை சாத்தியமாக்குற ஒரு உத்திய பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த அணுகுமுறைக்கு பேரு மூலதன பாதுகாப்பு உத்தி. இதோட முக்கிய நோக்கமே நம்மளோட அசல் பணத்தை பத்திரமா வச்சுக்கிட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை விட அதிகமான வருமானத்தை கொடுக்கறது தான்.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க, இதோட அடிப்படை கட்டமைப்பை சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இதுல வர்றது லிக்விட் ஃபண்ட். இத நம்ம பணத்துக்கான ஒரு சேஃப்டி நெட் மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம போடுற முழு பணமும் முதல்ல இங்க தான் பத்திரமா இருக்கும். நம்ம அசலுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம ஒரு நிலையான குறைவான வருமானத்தை இது கொடுக்கும்.
ரெண்டாவதா ஈக்விட்டி ஃபண்ட். இதுதான் நம்ம முதலீட்டோட growth engine. பங்குச்சந்தையோட வளர்ச்சியிலிருந்து நல்ல வருமானம் பார்க்கறதுக்கு இது உதவும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட அசல் பணம் இதுல நேரடியா முதலீடு செய்யப்படாது. அதனால மார்க்கெட் ரிஸ்க் நம்ம மூலதனத்தை பாதிக்காது.
சரி, இப்போ இந்த சேஃப்டி நெட்டையும் growth இன்ஜினையும் கனெக்ட் பண்ண ஒரு பாலம் வேணும் இல்லையா? அதுதான் சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான், சுருக்கமா எஸ்டிபி. இது ஒரு ஆட்டோமேட்டிக் மெக்கானிசம். நாம ஒரு தடவை செட் பண்ணிட்டா போதும், லிக்விட் ஃபண்ட்ல இருந்து வர வட்டியை மட்டும் அழகா எடுத்து மாசம் மாசம் ஈக்விட்டி ஃபண்டுக்கு அதுவே மாத்திடும். சிம்பிள். இதுதான் இந்த முழு ஸ்ட்ராட்டஜியோட சூட்சமமே.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல்ல உங்க மொத்த பணமும் லிக்விட் ஃபண்ட்ல பத்திரமா இருக்கு. அதுல இருந்து வட்டி வருது. அந்த வட்டியை மட்டும் எஸ்டிபி மூலமா ஈக்விட்டி ஃபண்டுக்கு மாத்துறோம். உங்க அசல் பணம் அப்படியே சேஃபா இருக்கு. அதோட வருமானம் மட்டும் வளர்ச்சிக்காக வேலை செய்யுது. பிரில்லியன்ட் இல்லையா?
சரி, இத ஒரு சின்ன உதாரணத்தோட பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். வாங்க, ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்ட அஞ்சு வருஷத்துக்கு எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாம். இந்த உத்தியோட பலனை தெரிஞ்சுக்க சில எண்களை உதாரணமா எடுத்துக்கலாம். நாம ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்யறதா வச்சுக்கலாம். லிக்விட் ஃபண்ட்ல வருஷத்துக்கு ஏழு சதவீத வருமானமும் ஈக்விட்டி ஃபண்ட்ல பன்னிரெண்டு சதவீத வருமானமும் அஞ்சு வருஷத்துக்கு கிடைக்குதுன்னு நாம கணக்கிடுவோம்.
முதல் வருஷம் லிக்விட் ஃபண்ட்ல இருக்கிற நம்ம ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஏழாயிரம் ரூபாய் வட்டி கிடைக்குது. இப்போ என்ன நடக்கும்? நம்மளோட அசல் ஒரு லட்சம் அப்படியே பத்திரமா இருக்கும். ஆனா இந்த வட்டி பணமான ஏழாயிரம் ரூபாய் மட்டும் ஆட்டோமேட்டிக்கா ஈக்விட்டி ஃபண்டுக்கு போயிடும். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நடக்கும்போது அந்த பணம் எப்படி வளருதுன்னு பாருங்க.
இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். லிக்விட் ஃபண்ட்ல இருக்கிற நம்ம ஒரு லட்சம் அஞ்சு வருஷமும் அப்படியே தான் இருக்கு. ஆனா ஒவ்வொரு வருஷமும் டிரான்ஸ்ஃபர் ஆன வட்டி பணம் ஈக்விட்டி ஃபண்ட்ல வளர்ந்துகிட்டே போகுது.
அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா நம்மளோட மொத்த போர்ட்ஃபோலியோ மதிப்பு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு ரூபாயா வளர்ந்திருக்கு.
அப்ப பாருங்க, முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உதாரணத்துல நம்மளோட அசல் பணம் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல இருக்கிற மாதிரி நூறு சதவீதம் பாதுகாப்பா இருக்கு. ஆனா வருமானம் அது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை விட அதிகமா வந்திருக்கு. இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜியோட பியூட்டியே.
சரி, எல்லா முதலீட்டு உத்திகள்லயும் இருக்கிற மாதிரி இதுலயும் சில நிறைகளும் குறைகளும் இருக்கு. அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம்.
இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் மூலதன பாதுகாப்பு. அதே சமயம் எஃப்டியை விட அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா மைனஸ் என்னன்னா, நேரடியா ஈக்விட்டியில போடுற அளவுக்கு வருமானம் வராது. அப்புறம் வளர்ச்சி பகுதியில சந்தை அபாயமும் இருக்கு. இதை செட் பண்றதும் கொஞ்சம் சிக்கலானது.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி வரும், இந்த உத்தி யாருக்கு சரியா இருக்கும்? இது உங்களுக்கு ஏற்றதா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, என் அசல் பணத்துக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, ஆனா எஃப்டி வருமானம் மட்டும் பத்தாது, கொஞ்சம் அதிகமா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான சாய்ஸ்.
இப்போ வட்டி விகிதங்கள்லாம் குறைஞ்சிட்டு வர்ற இந்த சூழல்ல மூலதனத்தை பாதுகாத்துக்கிட்டே வளர்ச்சியை நோக்கி போற இந்த மாதிரியான ஒரு உத்தி உங்க நிதி இலக்குகளை அடைய ஒரு நல்ல வழியா இருக்குமான்னு நீங்க தான் யோசிக்கணும். இது உங்க முதலீட்டு பயணத்துல நீங்க கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.